கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அடுத்து நாம பார்க்க போற சீரீஸ் என்னன்னா ஜீனியாலஜி ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. தேவனுக்கு ரொம்ப பிரியமானவர், கீழ்ப்படிதல் உள்ளவர், விசுவாசிகளின் தகப்பன், இந்த ஜீனியாலஜியோட தலையானவர் அவர்தான் Abraham. இவரோட இயற்பெயர் ஆப்ராம். ஆப்ராம் தன்னோட அப்பா தேராகு, ஒய்ஃப் சாராய், நெவ்யூ லோத் மற்றும் அவங்க குடும்பத்தினர் எல்லாரையும் கூட்டிட்டு கானான் தேசத்துக்கு கிளம்புறார். பட் ஆரான் வரைக்கும் வந்துட்டு அங்கேயே தங்கிட்டார். அந்த இடத்துல அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அப்புறம் கானான் போறதையே ஆப்ராம் மறந்துட்டார். You know something, Abram மறந்ததை தேவன் ஞாபகம் வச்சு அந்த தேசத்துல உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன், நீ உன் தகப்பன் குடும்பத்தை விட்டு உன்னோட குடும்பத்தை கூட்டிட்டு கிளம்பி வா அப்படின்னு சொன்னார். நாமளும் இப்படித்தானே நம்ம லைஃப்பில் நாம் சூஸ் பண்ண டெஸ்டினே டெஸ்டினேஷன்லையோ இல்லை தேவன் ப்ராமிஸ் பண்ண டெஸ்டினேஷன்லையோ பாதி தூரம் வந்துட்டு இந்த பாத் ரொம்ப டஃப்பாக இருக்குது, இந்த பாத் ரொம்ப லாங்காக இருக்குது அப்படின்னு ஒன்று ராங் வே சூஸ் பண்ணியிருப்போம். இல்லைன்னா அந்த டெஸ்டினேஷனையே மறந்துட்டு இதுதான்ப்பா நமக்கு கிடைச்சது அப்படின்னு இருப்போம். சிலர் இப்போ கூட ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கலாம். இந்த கன்ஃபியூஷனை மனுஷங்க தெளிவாக்கவே முடியாது. ஏன்னா மனுஷங்க வெறும் தியரட்டிக்கலாக மட்டும்தான் சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலாக பாதையை செவ்வையாக மாற்றவும் நமக்கு தேவையான கதவுகளை நாம் தட்டாமலே திறக்க வைக்கவும் யாரால முடியும்? நம்ம தேவனால் மட்டும்தான் முடியும். பட் வெயிட் பண்ணணும். நாம் இப்போது வெயிட்டிங் பீரியடில் தான் இருக்கோம். இந்த வெயிட்டிங் பீரியட் ரொம்ப போரிங்காக இருக்கும், கோபத்தை ஏற்படுத்தும், விசுவாசத்தை குறைக்க ட்ரை பண்ணும், ஜெலசியை உருவாக்கும், இன்னும் என்னெல்லாமோ பண்ணும். இதை எல்லாத்தையும் கடந்து வர தேவன் நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். நாம் ஸ்பிரிச்சுவலாக அப்டேட்டடாக இருக்கணும். அப்போதான் ஏசப்பா நமக்கு பண்ணுறதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உணர முடியும். பிலீவ் மீங்க, நான் இதெல்லாம் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். Be strong in faith. ஒருவேளை முன்னாடியே யாராவது உங்கள் டெஸ்டினேஷனை ரீச் பண்ணியிருந்தாலோ இல்லை அந்த பாத்தில் போயிட்டு இருந்தாலோ உங்கள் விட்னஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கும் இந்த வீடியோவை பார்க்குற மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை like, subscribe and share. Shalom.